அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் தலையங்கம் அப்படிங்கிற சிறப்பு நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்திய முழுக்க இன்றைக்கு பேசக்கூடிய பேசு பொருளாக மாறி இருக்குது இந்த வைரஸ் பற்றி. இந்த வைரஸ் வந்து கடந்த டிசம்பர் மாதம் 2024 வருடத்தில் சைனா நாட்டில் வந்து அதிகமாக வந்து இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. அதுக்கான நிறைய வீடியோஸ் எல்லாமே ட்விட்டரில் ஷேர் ஆகியிருந்தது. குறிப்பாக இப்போ வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் 2 குழந்தைங்க வந்து இதனால் இந்த கேஸில் அஃபெக்ட் ஆனதாக சொன்னாங்க. அப்புறம் மதியத்துக்கு மேலே அகமதாபாத்தில் ஒரு குழந்தை அஃபெக்ட் ஆனதாக சொன்னாங்க. ஸோ நேற்று வரைக்குமே 3 குழந்தைகள் வந்து நேற்று மாலை 6 மணி வரைக்குமே 3 குழந்தைகள் இந்தியாவில் வந்து HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா வந்து தகவல் வெளிவந்துச்சு. இப்போது இரவில் அந்த மாலை 6 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் ஒரு நபருக்கும் சென்னையில் ஒரு நபர் குழந்தைக்கும் இது வரைக்கும் இந்தியாவில் 5 பேர் வந்து இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து இன்னும் எத்தனை பேருக்கு பரவும், எவ்வளோ இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் இதை பற்றி union health minister JP Nadda அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து குளோபலாக எல்லா நாடுகள்லையுமே பரவக்கூடிய ஒரு சாதாரணமான வைரஸ் தான், இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமாக இருங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு பதிவை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி கர்நாடகாவுடைய ஹெல்த் மினிஸ்டர் தினேஷ் குண்டுராவ் அவர்களும் இது வந்து பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, தைரியமாக இருங்க, நார்மலாக வர்ற சளி காய்ச்சல் மாதிரி தான் இந்த வைரஸ், பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, அதனால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க அப்படின்னு அவர் ஒரு விழிப்புணர்வு பதிவு கொடுத்துருக்கிறாரு. கர்நாடகா மெடிக்கல், அதாவது directorate of Karnataka medical education ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு ட்விட்டரில். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வைரஸ் வந்து இப்போ புதுசாக வந்த வைரஸ் கிடையாது, 2001 வந்து இந்த வைரஸை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நெதர்லாண்ட் அப்படிங்கிற நாட்டில். ஸோ தொடர்ந்து 23 வருஷமாக இந்த 23 24 வருஷமாக இந்த வைரஸ் வந்து உலகம் முழுக்க எல்லா நாடுகளையும் பரவிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றாங்க. இது நார்மலாக கொரோனா வைரஸ் மாதிரி தான் சுவாச கோளாறுகளை தான், லங்ஸு தான் அதிகமாக அஃபெக்ட் பண்ணும். நிறையா சளி காய்ச்சல் ஓட ஃபீவர் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் வரும் அப்படின்றாங்க. வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் கண்ணு வழியாகவும் பரவ நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. முக்கியமாக வந்து 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பெரும்பாலும் தாக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்கள மிக எளிமையாக அந்த வைரஸ் வந்து தொற்றிக்கொள்ளுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ப்ரிவென்டிவாக என்ன அப்படின்னா, நம்ம கொரோனாவுக்கு ஃபாலோ பண்ண வழிமுறைகள் தான். மாஸ்க் போட்டுக்கணும், அது பொது இடங்களில் அதிகமாக நம்ம செல்லாமல் இருக்கணும், குழந்தைங்களை பத்திரமா நம்ம வீட்டில் வச்சுக்கணும், அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களை வேறு யார்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ணாமல் வச்சுக்கணும், குழந்தைகளை வந்து நம்ம பத்திரமாகவும் அவங்களுக்கு தண்ணி சாப்பாடு எல்லாமே வந்து அவங்களுக்கு நம்ம பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு தரணும், வெளியே அதிகமாக குழந்தைங்களை நம்ம எடுத்து செல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் வந்து அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கான இதில் என்னென்னா, இந்த HMPV virus வந்து இப்போ வரைக்குமே ஒரு வேக்சினேஷன் கண்டுபிடிக்கலை. ஏன்னா இது பெரிய அளவுக்கான இம்பேக்டை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச்சில் சொல்லியிருக்கிறாங்க. பட் மேபி இந்த இம்பேக்ட் வந்து இந்த இயரில் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருந்தது அதுக்கான ரிசர்ச்சில் அவங்க இறங்கலாம் மேபி. இருந்தாலும் அறிக்கை எல்லாருமே ஒரு பக்கம் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாலுமே நாம் ஒரு பக்கம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நம்ம குழந்தைகளையும் சரி, வீட்டில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய எல்லாருமே எச்சரிக்கை உணர்வோடும் ஜாக்கிரதையாகவும் உணவு விஷயத்துலேயும் நம்ம குடிக்கிற தண்ணியிலையும் கொஞ்சம் தண்ணி எல்லாமே வந்து சூடு பண்ணி ஆற வச்சு குடிக்கலாம். மறுபடியும் நிலவேம்பு கஷாயத்தை குடிக்க வேண்டிய கட்டாயமும் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு பொது இடங்களுக்கு போனால் மாஸ்க்கு போட்டு நம்ம வெளியே செல்வது ரொம்ப நல்லது. இதை பற்றி தேவையில்லாமல் ஒரு பயம் வேண்டாம். எல்லாருக்கும் வீண் வதந்திகளையும் பயத்தையும் யாருக்கும் நீங்கள் பரப்ப வேண்டாம் அப்படின்னு அரசாங்கமும் சொல்லுது. தொடர்ந்து இனி வரும் காலங்களில் நம்ம எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் மன உறுதியையும் நம்ம வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் எல்லாரையும் நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நண்பர்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த ஒரு நல்ல விழிப்புணர்வை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சொல்லுவோம். தொடர்ந்து அடுத்த தலையங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பேரன்புடன் பார்த்தி.